திருடி சென்று வலையிலே பதுக்கி வைத்திருக்கின்ற எலிகள், அப்படிப்பட்ட எலிகளை போன்றவர்களை நீ நண்பர்களாக கொள்ளாதே. அத்தகையோர் உனக்கு நண்பனாக இருக்கக்கூடாது. அடுத்தவன் உழைப்பை சுரண்டுகின்ற எலியை போன்றவன். விளைவத சீரிடம் நோக்கி வளைகதிர் வல்சி கொண்டு அலை மல்க வைக்கும் எலி முயன்றனையா உள்ளகம் வளன்வலி உருக்கும் உளன் இலானரோடு இயந்த கேண்மை இல்லாகியரோ. அந்த நட்பு உனக்கு வேண்டாம். கடுங்கண் கேளல் இடம்பட வீழ்த்தி அன்றவன் உண்ணாதாகி பெருமலை விடரகம் புலம்பவே தெழுந்து இருங்களிர் ஒருத்தல் நல் வலம் படுக்கும் புலி பசித்தன்ன மெலிவில் உள்ளத்து உரன் உடையாளர் கேண்மையோடு இயந்த வைகை உள உளவாகியரோ. காட்டிலே இருந்து பசியோடு புறப்படுகிறது வேங்கை. பசியை போக்கிக் கொள்ள எதிரே வரும் இறை தேடி வரும் வேளையில் கோர பார்வையோடு மூர்க்கத்தனமாக வருகிற காட்டுப்பன்றியை அடித்து சாய்க்கிறது. காட்டுப்பன்றி இடது பக்கம் விழுகிறது. கடுங்கண் கேளல் இடம்பட வீழ்ந்தன அன்று அவன் உண்ணாதாகி, இது என் மானத்துக்கு இழுக்கு, நான் சாப்பிட மாட்டேன், பசியை பொறுப்பேன். அன்றவன் உண்ணாதாகி வழிநாள் பெருமலை விடரகம் புலம்பவே தெழுந்து மீண்டும் மலை குகைக்குள்ளே போனது. குகைக்குள்ளே போன வேங்கை காடு அதிர முழக்கமிட்டது. பெருமலை விடரகம் புலம்பவே தெழுந்து இருங்களிர் ஒருத்தல் வலம்பல வீழ்த்தும் மதம் பிடித்து வருகின்ற மத யானையின் மத்தகஜத்தை உடைத்தது. மறுநாள் அந்த யானையை வலது பக்கத்திலே வீழ்த்தி சாய்த்தது. வலப்பக்கம் வீழ்ந்தது யானை. அதற்கு பிறகு தன் பசியை போக்கிக் கொண்டது புலி பசித்தன்ன மெலிவில் உள்ளத்து உரன் உடையாளர் கேண்மையோடு இயந்த வைகள் உளவாகியரே. அப்படிப்பட்ட பசி இருந்தாலும் மானத்தை பாதுகாத்துக் கொண்டு மீண்டும் எழுந்து தன்னை விட மலையளவு திறம் பெற்றிருக்கக்கூடிய மத யானையை அடித்து வலப்பக்கத்திலே வீழ்த்தி அதற்கு பிறகு பசி போக்கிக் கொள்ளுகின்ற புலியை போன்றவர்களை மட்டுமே நீ நண்பனாக கொள்ள வேண்டும் என்று வைகோ இன்று சொல்லவில்லை. இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாட்டை ஆண்ட, நடுநாட்டை ஆண்ட நல்லுரித்திரன் சொன்னான். இதை இன்னொரு இடத்திலே சொன்னேன். அடவிகளுக்கு மத்தியில், அரண்யத்துக்கு மத்தியில் பீரங்கி குண்டுகளின் ஓசை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒலித்துக் கொண்டிருந்த வவுனியா காட்டில் இதே பாடலை என் தோழர்களிடத்திலே பேசிவிட்டு வந்தேன். யார் நமக்கு நண்பர்கள்? மானத்துக்காக உயிர்விட கொண்ட கொள்கைக்காக ஏற்றுக்கொண்ட நண்பனுக்காக தன்னை அழித்துக் கொள்ளக்கூடிய நட்பு. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர்கள் வகுத்த பண்பாடு.